மன்னன் வீரவர்மன் ஆட்சி செய்த பவளபுரி தேசத்து மக்கள் நாளுக்கு நாள் வறுமையில் வாடினார்கள். ஆனால் மன்னன் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் எப்போதும் போர் புரிவது பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தான். மன்னன் வீரவர்மன் போர்க்களத்தில் மிகவும் வலிமையானவன். இந்த உலகம் முழுவதும் போர் செய்து கைப்பற்றி தான் ஒரு மகாராஜாவாக வாழ ஆசைப்பட்டான். தளபதியாரே, நாம் போருக்கு செல்லும் ரத்னபுரி மன்னன் இளங்கோ மிகவும் அமைதியானவன். அவனை நாம் எளிதாக வென்றுவிடலாம். நீங்கள் என் சொல்கிறீர்கள்? மன்னா, தாங்கள் பல தேசங்களை வென்று தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டீர்கள். தங்களது தேசத்தின் எல்லை பரந்து விரிந்து விட்டது. நாளுக்கு நாள் நமது தேசத்தில் எல்லை முன்னேறிக் கொண்டிருக்கிறது மன்னா. ஆனால் என்ன தளபதி, ஆனால் என்று இழுக்கிறீர்கள்? நம் நாட்டில் மக்கள் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. நம் நாட்டு மக்கள் வறுமையில் இருக்கிறார்கள் மன்னா. முதலில் அதை சரி செய்யலாமே. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் தளபதி? நம் அண்டை நாடுகளில் கைப்பற்றிய செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்குதானே சேர்க்கிறோம். ஆம் மன்னா, ஆனாலும் அவற்றின் பெரும்பகுதியை நாம் படை கட்டுவதற்கே செலவிடுகிறோம் மன்னா. இதனால் நமது கஜானா காலியாவதோடு மட்டுமல்லாமல் மக்கள் மீது வரி சுமையை ஏற்படுத்த வேண்டிய நிலையில் உள்ளது மன்னா. எனவேதான் கேட்கிறேன் மன்னா, கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். இப்போது நமக்கு இந்த போர் அவசியம்தானா? தளபதி என்னதான் நிலைமை எடுத்து கூறினாலும் மன்னன் வீரவர்மனுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் போர் தொடுத்தே ஆக வேண்டும் என்ற குறிக்கோளோடு இருந்தான். இதோ பாருங்கள் தளபதி, ஒரு தேசத்தின் பெருமை என்பது அந்த தேசத்தின் மன்னன் அண்டை தேசங்களை கைப்பற்றி வெற்றி கொள்வதில்தான் இருக்கிறது. நாம் பெறும் வெற்றி என்பது நம் தேசத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கான வெற்றியாகும். அதனால் மக்களும் அதற்காக தங்களது பங்களிப்பை கொடுத்துதான் ஆக வேண்டும். எனவே தேவையற்ற வீண் விவாதங்களை விட்டுவிட்டு போரில் எப்படி வெற்றி பெறுவது என்பதை பற்றி மட்டும் சிந்தியுங்கள். இல்லை மன்னா, நாம் தற்போது போர் தொடுத்து சென்று கொண்டிருக்கும் ரத்தினபுரி மன்னன் இளங்கோ மிகவும் நல்ல மனம் கொண்டவர். அவருக்கு போரின் மீது நம்பிக்கை இல்லை. அதனால்தான் அவரது தேசத்தில் இராணுவம் என்பது ஒன்று இல்லை. மக்களை பாதுகாப்பதற்காக மட்டும் காவல் படை மட்டும் வைத்துள்ளார். இது நாள் வரையிலும் எந்த தேசத்தின் மீது அவர் போர் தொடுத்து சென்றதே இல்லை. அனைத்து அண்டை தேசங்களோடு நட்போடு இருக்கக்கூடியவர். அவர் மீது நாம் ஏன் போர் தொடுக்க வேண்டும் மன்னா? அந்த மன்னரிடமிருந்து நமக்கு எப்போதும் அச்சுறுத்தல் என்பது வரப்போவதில்லை மன்னா. ஓ, அப்படியா விஷயம்? இவ்வளவு நேரம் நம் தேசத்து மக்கள் மீது நேசம் இருப்பது போன்று பேசுவது எல்லாமே பொய்தானே? உமக்கு நமக்கு எதிர் தேசத்தின் மன்னனின் மீதுதான் அக்கறை. மன்னன் பேசிக்கொண்டே குதிரையை விட்டு கீழே இறங்கினான். தளபதியும் கீழே இறங்கி வந்தான். மன்னா, தாங்கள் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். தற்போது நமது தேசம் சரியான சூழ்நிலையில் இல்லை. தங்களுக்கு எதிராக மக்கள் மத்தியில் புரட்சி படை உருவாகியுள்ளது மன்னா. அதனால்தான் நான் சொல்கிறேன், சில தினங்களுக்கு போரை தள்ளி வைத்துவிட்டு மக்கள் நலனில் அக்கறை செலுத்துங்கள் என்று.
இவ்வளவு பெரிய தேசத்தில் ஏதோ ஒரு மூலையில் நான்கு பேர் எனக்கு எதிராக கோஷம் போடுகிறார்கள் என்பதற்காக நான் பயப்பட வேண்டுமா? இதோ பார் தளபதி, உன்னுடைய வேலை என்ன? நான் சொல்லும் தேசத்தின் மீது போர் தொடுப்பதுதான் உன் வேலை. எனக்கு ஆலோசனை கூறுவதற்கு நீர் ஒன்றும் மகாமந்திரி அல்ல. போருக்கு தயாராகுங்கள். இது என் ஆணை. இல்லை மன்னா, இந்த போரை என்னால் வழிநடத்திச் செல்ல இயலாது. மன்னித்து விடுங்கள் மன்னா. தளபதியாரே, உமக்கு எவ்வளவு துணிச்சல் இருந்தால் என்னுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட மறுப்பீர்கள். இப்போதே உன்னை சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன். மன்னன் உத்தரவிட்டதும் காவலர்கள் வந்து தளபதியாரை கைது செய்து கூட்டிச் சென்றார்கள். வீரவர்மன் தலைமையில் படை ரத்தினபுரி தேசத்தை நோக்கி புறப்பட்டது. வீரவர்மனின் படை எளிதாக ரத்தினபுரி ராஜ்யத்தின் உள்ளே நுழைந்தது. எந்த எதிர்ப்பும் அங்கு எழவில்லை. மன்னன் இளங்கோ வீரவர்மனை அமைதியாக வரவேற்றான். போர் செய்யாமல் ஏன் நிற்கிறாய்? இல்லை நண்பரே, எனக்கு போரின் மீது நம்பிக்கை கிடையாது. நான் இந்த தேசத்தை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். என் தேசத்து மக்கள் மீது எந்த ஒரு வன்முறையும் நிகழாதமா அவர்களை நல்வழியில் வாழ விடுங்கள். அதுவே எனக்கு போதுமானது. நீங்கள் வென்றுவிட்டீர்கள். இந்த நாடு இனி உங்களுடையது. ரத்தினபுரி மன்னன் இளங்கோ எந்த ஒரு பயம் பதற்றம் இல்லாமல் அமைதியாக தேசத்தை ஒப்படைத்தான். வீரவர்மன் கர்வத்துடன் சிரித்தான். <laughs> நான் தான் மாபெரும் வீரன். என்னோடு போர் செய்ய பயந்து சரணடைந்து விட்டாய். ஆம் நண்பா, போர் செய்த அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு மத்தியில் நான் ஆட்சி செய்ய விரும்பவில்லை. யார் இந்த அரியணையில் அமர்ந்தால் என்ன? எம் மக்கள் நலமாக வாழ வேண்டும், அவ்வளவுதான். உன்னை பற்றி நான் கேள்விப்பட்டேன், நீ நல்லவன் என்று. ஆனால் இவ்வளவு நல்லவனாக இருப்பாய் என்று எதிர்பார்க்கவில்லை. அதற்காக நான் உன்னை அப்படியே விட்டுவிட முடியாது. உன்னை சிறையில் அடைக்க நான் உத்தரவிடுகிறேன். மன்னன் இளங்கோவை சிறையில் அடைத்துவிட்டு கேசத்தை கைப்பற்றினான் வீரவர்மன். வீரவர்மன் இளங்கோவை சிறையில் அடைத்துவிட்டு தன் நாட்டுக்கு திரும்பினான். ஆனால் அங்கே அவனுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவனது கோட்டை கதவுகள் மூடப்பட்டிருந்தன. உள்ளே இருந்து அவனது சொந்த மக்களே வீரவர்மன் எங்களுக்கு வேண்டாம் என்று கத்தினார்கள். அப்போது கோட்டையின் உச்சியிலிருந்து தளபதி பேசினான். அதனைக் கண்டு வீரவர்மன் அதிர்ச்சி அடைந்தான். உன்னை நான் சிறையில் அடைக்க உத்தரவிட்டேன், நீ எப்படி வெளியே வந்தாய்? மக்கள் நலனில் அக்கறை இல்லாத மன்னா, உம்முடைய படையில் இருப்பது என்னுடைய சிப்பாய்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவர்கள் ஒருபோதும் எனக்கு எதிராய் இருக்க மாட்டார்கள். நீ என்னை சிறையில் அடைக்க உத்தரவிட்டாய். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா?
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.
மன்னன் வீரவர்மன் உத்தரவிட்டதும் சிப்பாய்கள் இருவர் தளபதியாரை கைது செய்து சிறையில் அடைக்க அழைத்து வந்தார்கள்.
தளபதியாரே, தாங்கள் மன்னரிடம் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் உண்மை. நாங்கள் இங்கே உயிரை பணயம் வைத்து மன்னரின் வெற்றிக்காக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கிராமத்தில் எனது குடும்பம், மனைவி, பிள்ளைகள் ஒருவேளை உணவு கூட இன்றி கஷ்டப்படுகிறார்கள். மன்னருக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவருக்கு அவருடைய வீரதீர பராக்கிரம செயல்களை எதிர்காலத்தில் எல்லோரும் பேச வேண்டும் என்பதற்காக மட்டுமே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தங்களையும் நாங்கள் சிறையில் அடைத்து விட்டோம் என்றால் இந்த தேசத்து மக்களை யார் காப்பாற்றுவார்கள்? நீங்கள் இங்கிருந்து தப்பித்துச் சென்று விடுங்கள். ஏதாவது செய்து நம் தேசத்து மக்களை காப்பாற்றுங்கள்.
அவர்களிடமிருந்து தப்பி வந்த தளபதி நேராக ரத்தினபுரி மன்னன் இளங்கோவை நேரில் சென்று சந்தித்தார். மன்னா, எமது மன்னர் வீரவர்மன் உமது தேசத்தின் மீது போர் புரிவதற்காக படை திரட்டி வருகிறார். இது நாள் வரையிலும் பல தேசங்களை எமது மன்னர் கைப்பற்றி விட்டார். அவர் கைப்பற்றிய அனைத்து தேசங்களிலும் உள்ள மக்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். கொடுங்கோலாட்சி செய்வதன் மூலம் மக்களை துன்பத்துக்குள் ஆளாகி வருகிறார் வீரவர்மன். மக்கள் பசி பட்டினியோடு தினமும் செப்பு பிழைக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் எமது மன்னருக்கு கவலை இல்லை. போர் புரிந்து அதன் மூலம் இந்த உலகத்தையே கைப்பற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய பேராசை. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் தளபதி? மக்கள் பசி பட்டினியோடு இருக்கும்போது ஒரு மன்னனால் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? நான் இப்போதே இங்கிருந்து உணவுப் பொருட்களை உமது தேசத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் மக்களின் பசியாற்றுங்கள். அதன் பின்னர் நடப்பதை பார்த்துக் கொள்வோம். எந்த ஆட்சியின் கீழ் இருந்தாலும் எல்லோரும் எம் மக்கள்தான். எவருடைய பசியையும் பார்த்துக் கொண்டு எம்மால் இருக்க முடியாது. நீங்கள் உடனடியாக உங்கள் தேசத்திற்கு திரும்பிச் சென்று நாங்கள் அனுப்பி வைக்கும் உணவுப் பொருட்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து அவர்களின் பசியை ஆற்றுங்கள். மன்னன் வீரவர்மனுடன் நான் பேசிக்கொள்கிறேன். இப்போது நீங்கள் கிளம்புங்கள். மன்னன் இளங்கோ சொன்னது போலவே மாட்டு வண்டிகளில் உணவுப் பொருட்களை வீரவர்மனின் பவளபுரி தேசத்து மக்களுக்கு கொடுத்து அனுப்பினான். மன்னா, நீங்கள் நாட்டை பிடிக்க சென்றபோது உங்கள் மக்களை மறந்தீர்கள். அவர்கள் பசியால் வாடினார்கள். மன்னன் இளங்கோ எங்களுக்கு உணவுப் பொருட்களை அனுப்பி உதவினார். வீரவர்மன் திகைத்து நின்றான். ஒருவேளை சோற்றுக்காக என் தேசத்தை எதிரியிடம் அடக வைத்து விட்டாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா? இத்தனை மக்களின் பசியில் உமது பராக்கிரமங்களை நிலைநிறுக்க பாடுபடுகிறீர்களே, அதைவிட இது ஒன்றும் கேவலமான செயலில்லை. ஒரு உண்மையான அரசனுக்கு வெற்றி என்பது எதிரியை வெல்வது அல்ல, தன் சொந்த மக்களை சந்தோஷமாக வாழ வைப்பதுதான். நீங்கள் போரில் வென்றீர்கள், ஆனால் உங்கள் மக்களின் மனதில் தோற்றுவிட்டீர்கள். இளங்கோ போரில் தோற்றார், ஆனால் எங்கள் இதயங்களை வென்றுவிட்டார். அதனால் இனி அவர்தான் எங்கள் மன்னர். மக்களை மீறி சாத்தியிருந்த தன்னுடைய அரண்மனை கதவை திறக்க இயலாமல் தான் கைப்பற்றிய ரத்னபுரி தேசத்து அரண்மனைக்கு திரும்பினான் வீரவர்மன். ஆனால் அங்கும் அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. சிறையில் இருக்க வேண்டிய மன்னன் இளங்கோ அரியணையில் உட்கார்ந்திருந்தான். வாருங்கள் வீரவர்மா, இது என் தேசம் அல்ல, என் குடும்பம். இங்கு உள்ள எவரும் என்னை சிறையில் வைக்க சம்மதிக்க மாட்டார்கள். நான் ஆயுதங்களால் படை கட்டவில்லை, என்னுடைய படை அன்பால் கட்டப்பட்டுள்ளது. அதனால்தான் நீர் சிறையில் அடைத்தாலும் என் மக்கள் விடுதலை செய்து விட்டார்கள். இது ஒரு அன்பான தேசம். இங்கு அன்புள்ளம் கொண்டவர்களால் மட்டுமே ஆட்சி செய்ய முடியும். உமது தேசத்து மக்களும் எனது ஆளுகைக்கு கீழ் இணைந்து கொள்ள விருப்பமாக உள்ளார்கள். எனக்கு யாரையும் கட்டுப்படுத்தி ஆட்சி செய்ய விருப்பமில்லை. அதனால் உமது தேசத்தை உம்மிடமே விட்டுவிடுகிறேன். சில தேசங்களை வெல்வதை விட பல கோடி மக்களின் நேசங்களை பெறுவதுதான் சிறந்தது என்று நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படியே நம்புங்கள். இப்போது போய் வாருங்கள். உங்களால் நிச்சயமாக உமது மக்களுக்கு நல்லாட்சியை தர முடியும் என்பதை நான் நம்புகிறேன். போய் வாருங்கள். நன்றி. வீரவர்மன் போர்க்களத்தில் ஒரு நாட்டை வென்றான். ஆனால் அதே நேரத்தில் தன் சொந்த நாட்டையே இழந்திருந்தான். உண்மையான வெற்றி என்பது ஆயுதங்களால் வருவதில்லை, அன்பான ஆட்சியால் தான் வருகிறது என்பதை அவன் தாமதமாக புரிந்து கொண்டான்.